ஹல்லேலூயா. இந்த நாளிலும் நாங்கள் உங்களை சந்திப்பதற்கு ஏசப்பா தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான Joy Good News TV channel மூலமாக கர்த்தர் உங்களை சந்திக்க எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தந்தார். அதற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் நம்ம தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பாக நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திற்காக ஏசப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படியாய் ஆண்டவரே இந்த அருமையான வாய்ப்பை ஆண்டவரே எனக்கு தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பேசுகிறது நீங்கள் அல்ல, உங்களுடைய பரிசுத்த ஆவியானவர் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது தகப்பனே. இந்த அருமையான வேளையிலும் ஏசப்பா நீங்க பேசுங்க ஆண்டவரே. உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்கும்படியாக ஆண்டவரே நீங்க கிருபை தாங்கப்பா. உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு கூட பேசுவதற்காக எனக்கு கொடுக்கப்பட்ட வசனம் ஏசாயா 61:7 வசனம். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாய் இரட்டத்தனையாய் பலன் வரும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம்ம பார்க்கும்போது பலவிதமான சூழ்நிலையில நம்ம வெட்கத்தோடு இருக்கலாம். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் உள்ள வெட்கம் வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த ஒரு சூழ்நிலை, நம்ம நினைச்சிருப்போம் நம்ம ஏசப்பா பிள்ளையா வாழலாம், நம்ம ஆண்டவருக்காக வந்திருக்கலாம். அப்போ நம்ம வாழ்க்கையில நம்ம நினைப்போம், இந்த காலத்துல கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை பெருக பண்ணுவார், ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்து என்னுடைய எல்லைகளில் ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சு கொண்டு வாழும்போது திடீர்னு சொல்லி வெட்கமான காரியம் நம்முடைய வாழ்க்கையில வரும், அவமானங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அப்போ நம்ம நினைப்போம், நான் எதிர்பார்த்த காரியம் எனக்கு வரல, ஆனா அதற்கு பதிலாக எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துட்டதே, இவ்வளோ வெட்கம் வந்து விட்டதே என்கிற சில நேரங்களில் நமக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அமையும். ஆனால் இந்த வேத பகுதி சொல்லுது, அந்த நேரத்திலேயும் ஆண்டவர் நமக்கு ரெட்டிப்பான பலன் தருவார். அந்த நாட்களில் வெட்கப்படுகிற சூழ்நிலையிலிருந்து ஏசப்பா ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார் அப்படின்னு சொல்லி வேதாகமத்திலே யோபு என்கிற ஒரு தெய்வ மனிதனை குறித்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த தெய்வ மனிதன் இயேசுக்காகவே வாழ்ந்தவர்கள். அவங்க தன்னுடைய வாழ்க்கையில ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டார்கள் சொல்லி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வேதத்தையே தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும், யோபு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டாங்க அப்படின்னு சொல்லி. அவங்க எப்படி ஆண்டவர் அவங்களை ஆசீர்வதிக்க முடியும், எப்படி அவங்க ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை எதனால பெற்று கொண்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அப்படி நம்முடைய வாழ்க்கையிலும் சில காரியங்கள் காணப்படும் போது கர்த்தர் இந்த நாள் இருக்கிற வெட்கத்தை மாற்றி ஒரு பெரிதான ஆசீர்வாதத்தை ஏசப்பா நமக்கு கண்டிப்பா தருவாங்க. யோபு 42:10 சொல்லுது, யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். யோபு தன் சிநேகிதனுக்காய் வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினான் இந்த வேத பகுதி சொல்லுது. நம்ம பார்க்கும்போது யோபுடைய வாழ்க்கையில பாருங்க, அவர் வந்து தேவனுடைய மனிதன், ஏசப்பாக்காகவே வாழ்ந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு ஆண்டவருக்காக வாழ்றாங்க, பரிசுத்தமா இருக்கிறாங்க, தன்னுடைய பிள்ளைகளுடைய பரிசுத்தத்துக்காக நிற்கிறாங்க. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டம். அவங்க இயேசுவுக்காக நிற்கும் போது திடீர்னு சொல்லி எல்லாவற்றையும் இழந்து போனார்கள். திடீர்னு சொல்லி அவங்களுக்கு இருந்த மிருக ஜீவன்கள், அவங்களுக்கு உண்டான எல்லைகள், பிள்ளைகள் கூட மறிச்சு போயிட்டாங்க. மனைவியை தவிர மீதி எல்லாமே ஒரே நாளில் அவங்களுக்கு நடந்து முடிந்துட்டு. அப்படிப்பட்டதான ஒரு வெட்கமான சூழ்நிலையில் இருந்த யோபு முதல் அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு எல்லாமே தோல்வி, ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை. யோபுவை போல கஷ்டப்பட்டவர்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்களான்னு சொல்லி நம்ம நினைச்சா அப்படி இருப்பாங்களான்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு தனை பிரச்சனைகள் யோபுக்கு ஒரே நாள் வந்தது. அந்த நாள்ல அவங்க எல்லாவற்றையும் இழந்தார்கள். ஒரு செல்வ சீமானாய் கர்த்தருக்காக வாழ்ந்த அந்த தெய்வ மனிதன் எல்லாவற்றையும் இழந்தாங்க. அதே யோபு 42 அது இறுதி அதிகாரம் சொல்லுது, அவங்களுடைய வாழ்க்கையில் அவற்றை ரெட்டிப்பாய் பெற்று கொண்டாங்க. எவ்வை எவ்வை இழந்தாங்களோ அதை கர்த்தர் அவங்களுக்கு ரெட்டிப்பாய் கொடுத்தார்கள்னு சொல்லி. பிரியமானவர்களை, யோபுவை போல கஷ்டப்பட்டவர்கள் இந்த தேசத்துல இருக்க முடியாது. ஏன்னு சொன்னா ஒரே நாளிலே அத்தனையும் இழந்தார்கள். ஒரு அருமையான ஒருத்தங்க சொன்னாங்க, நான் வந்து ஒரு ஊழியக்காரங்க, அவங்கள்ட்ட வந்து ஒருத்தங்க சொன்னாங்களா, நான் வந்து எல்லாவற்றையும் இல்லை, யோபுவை போல கஷ்டப்படுகிறேன், என்னுடைய வாழ்க்கையில யோபுவை போல கஷ்டம், உபத்திரவம், ஒரு நாள் கூட நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ஊழியக்காரர் கேட்டாங்களாம், உங்களுடைய எல்லா பிள்ளைகளும் மரிச்சு போயிட்டாங்களா? இல்லை. ஒரே நாளில் உங்களுடைய எல்லா சொத்தும் போயிட்டா? இல்லை. உங்களுடைய ஒரே நாளில் உங்களுடைய மிருக ஜீவன்கள் எல்லாம் மரிச்சு போயிட்டா? இல்லை. அப்போ அவங்க சொன்னாங்களா, அப்போ எப்படி யோபுவை போல கஷ்டப்படுறேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, அந்த அளவுக்கு யோபு ஒரே நாளில் இத்தனை காரியங்களையும் இழந்து போன அந்த யோபு மறுபடியும் எல்லாவற்றையும் ரெட்டத்தனையாய், எதெல்லாம் இழந்தாங்களோ அதை கர்த்தர் ரெட்டத்தனையாய் கொடுத்தார். அதற்கு காரணம் என்ன? அவருடைய வாழ்க்கையில் அப்படி என்ன காரியம் காணப்பட்டது? யோபு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவருடைய வாழ்க்கையில என்ன காரியத்தை நம்ம பார்க்க முடியும்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு மூன்று காரியங்களை குறித்து நான் உங்கள் மத்தியில பேச போறேன். இந்த மூன்று காரியங்களால் அவங்க இன்றைக்கு மறுபடியும் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். முதலாவது காரியம், தேவனே அவரை குறித்து சாட்சி கொடுக்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையில இருந்தது. இயேசுவை கர்த்தரே அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அதனால பிரியமானவர்களை, யோபு 1வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். கர்த்தர் சாத்தான்ட்ட சொல்றாரு, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தியா, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய. பாருங்க, இத்தனை காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில இருந்தது. பிரியமானவர்களே, கர்த்தரே சாட்சி கொடுத்தார். அவர் மறுபடியும் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறதற்கு காரணம் என்ன? முதலாவது பாருங்க, அவர் தேவனுக்காக வாழ்ந்து கொண்டு இருந்து கர்த்தர் சாட்சி கொடுக்கும் போதே அவருடைய வாழ்க்கையில் எல்லா இழப்புகளும் வந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆவிக்குரிய நமக்கு பயங்கரமான ஒரு காரியம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த போராட்டம், நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, என் வாழ்க்கையில ஏன் இந்த பிரச்சனை, இயேசுக்காக வந்து நான் எல்லாவற்றையும் இழந்து போய்விட்டேன், அப்படியே யாருக்காவது நடக்குமா? இன்றைக்கு பல மனிதர்கள் கூட இழப்பின் மேல் இழப்பு நமக்கு வரும்போது அவங்களே யோசிச்சிருவாங்க, இவங்க கரெக்டானவங்களா இருக்க முடியாது. நம்ம கூட நினைப்போம்னா உண்மையான ஒரு தெய்வ பிள்ளையா, ஏன்னா எனக்கு ஏன் இத்தனை பிரச்சனைகள், எத்தனை உபத்திரவங்கள் எல்லாம் ஏசப்பாவுடைய சமூகத்தில் வந்த பிறகு ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறின போது ஏன் என்னுடைய குடும்பத்தில் இத்தனை பெரிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி அநேக வேளையில இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு கூட ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும், எப்படி ஏன் எனக்கு இந்த மாதிரி காரியம் நடக்குது அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, ஆனால் யோபுவும் தேவனே சாட்சி கொடுக்கிற அளவுக்கு ஒரு நீதிமானா இருந்த போதும் எல்லாவற்றையும் இழந்து போனார். இன்றைக்கு நம்ம அதே மாதிரி சூழ்நிலையில இன்றைக்கு ஒருவேளை பாதிக்கப்பட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு காரியம், தேவன் நம்மை குறித்து என்ன சாட்சி கொடுக்கிறார், தேவன் நம்மை குறித்து என்ன நினைக்கிறார், அந்த காரியம் கர்த்தர் நம்மளை குறித்து என் தாசன் நல்லவன் என்று சொல்ற அளவுக்கு இன்றைக்கு நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்வோம்னு சொன்னார். மறுபடியும் கர்த்தர் இந்த பிரச்சனைகளை மாற்றி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொள்வார். தேவன் பாருங்க, சாட்சி கொடுக்கிற கர்த்தர். அவர் தேவனுடைய பிள்ளைகளை குறித்து கர்த்தரே சாட்சி கொடுப்பார். தாவீதை குறித்து ஆண்டவர் சொன்னார், என் இருதயத்திற்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்லி கர்த்தரே சாட்சி கொடுத்தார். மோசேயை குறித்து தேவன் சொன்னார், என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் சொன்னார். தானியேலை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுத்தார், எனக்கு பிரியமானவன் சொல்லி. இன்றைக்கு பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் நம்மை குறித்து சாட்சி வேதத்தில் தெய்வ மனிதர்களை குறித்து தேவன் சாட்சி கொடுத்தார். என்னுடைய பிள்ளைகள் இருதயத்திற்கு ஏற்றவனாயிருந்தான், என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாயிருந்தார், எனக்கு பிரியமான. அதே மாதிரி தேவன் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை குறித்தும் சாட்சி கொடுப்பார். எப்படி குறித்து சொன்னார், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவன், உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன், பொல்லாப்புக்கு விலகிறவன். இந்த காரியத்தை ஆண்டவர் சாட்சி சொன்னது மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் ஒரு சாட்சி கொடுக்கிற வாழ்க்கை நமக்கு இருக்குமானால், ஒருவேளை உலகத்தால பகைக்கப்படலாம், தூசிக்கப்படலாம், அவமானப்படுத்தப்படலாம், ஆனால் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய் ஒரு யோபுவை போல கர்த்தர் சாட்சி கொடுக்கிற ஒரு மகளாய் ஒரு மகனாய் இந்த நாள்ல நீங்க வாழ்ந்து கொண்டு இன்றைக்கு ஆண்டவர் இந்த செய்தி மூலமாய் உங்களை சந்திச்சிருக்கிறார். நிச்சயமாகவே கர்த்தர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, நீங்க தொடர்ந்து ஆண்டவருக்காக நில்லுங்க. இந்த காரியத்துல நீங்க இன்னும் சாட்சியாய், ஆண்டவரே எனக்கு இந்த சோதனை வந்துட்டேன்னு சொல்லி அநேகர் பின்மாறி போவார்கள். எனக்கு பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் இன்னும் தேவனுக்காக யார் உங்களை தூசித்தாலும் அவமானப்படுத்தினாலும் கர்த்தருக்கு நீங்க செய்கிற காரியங்கள், ஜெபிக்கிறது, வேதத்தை தியானிக்கிறது, கர்த்தர் உங்கள் கரத்தில் கொடுத்த குடும்பத்தை கர்த்தருக்காக பாதுகாக்கிறது, கர்த்தர் கொடுத்த ஊழியங்களை நீங்க சரியாய் செய்யும் போது கண்டிப்பா தேவன் சாட்சி கொடுத்து ஒரு நாள்ல யோபுவை போல ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தந்து உயர்த்துவார். ரெண்டாவது யோபுடத்துல நம்ம காணப்படுகிற காரியம், யோபு தன் குடும்பத்தை பரிசுத்தத்திற்காக நின்றார். யோபு தன் குடும்பத்தை பரிசுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நின்றார். முதலாவது வசனத்திலே நம்ம பார்த்துட்டோம், யோபு ஒரு பரிசுத்தமான தெய்வ மனிதனாய் வாழ்ந்தார். ரெண்டாவது பாருங்க, அது கர்த்தரே சாட்சி கொடுத்துட்டார்ல, உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறான். அப்போ அவர் அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்தார். அது மாத்திரமல்ல, தன் குடும்பத்தின் பரிசுத்தத்திற்காக அவர் நின்றார்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. யோபு 1வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுது, விருந்து செய்கிற அவரவருடைய நாள்முறை முடிகிற போது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்தில் தூசித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்து பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழும்பி அவர்கள் எல்லாருடைய லெக்கத்தின்படியையும் சர்வாங்க தகன பலியை செலுத்துவான். பாருங்க, யோபு தன்னுடைய பிள்ளைகளை கூட அவங்க விருந்து செஞ்சு அவங்க விருந்து செய்கிறத கூட பார்த்த உடனே இவங்க அந்த விருந்து முடிகிற போது, இந்த விருந்து செய்யும் போது ஏதாவது பாவம் செஞ்சிட்டாங்களோன்னு சொல்லி அவருடைய குமாரரை வரவழ வச்சு பாருங்க, அவங்க ஒருவேளை அந்த விருந்து செய்யும் போது தேவனை தூசிக்கிற அளவுக்கு ஏதாவது காரியங்களை செஞ்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு அவங்களை பரிசுத்தப்படுத்தி சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவாங்களாம். பாருங்க, தன்னுடைய குடும்பம் பரிசுத்தமாய் வாழணும் அப்படின்னு சொல்கிற ஒரு நல்ல நோக்கத்துடைய ஒரு தெய்வ மனிதனாய் வாழ்ந்திருக்கிறார். பிரியமானவர்களே, முதலாவது அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்தார், அதை குறித்து கர்த்தரே சாட்சி கொடுத்தார். ரெண்டாவது அவருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது தன் குடும்பம் பரிசுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண ஒரு விருந்து செஞ்சா கூட, இந்த விருந்து செஞ்சு இவங்க சந்தோஷமா சாப்பிட்டு ஜாலியா இருக்கும்போது கூட ஏதோ தப்பு பண்ணிட்டாங்களோ, தேவனை தூசித்தாங்களோன்னு சொல்லி நினைச்சு அவர்களை வர வச்சு பரிசுத்தப்படுத்தி பாருங்க, தன் குடும்பத்தை பரிசுத்தப்படுத்தி அவர் அந்த காலத்துல பாவ நிவாரண பலின்னு சொன்னா அவங்க சர்வாங்க தகன பலியெல்லாம் செலுத்துவாங்க. அப்படி செலுத்தி தன்னுடைய குடும்பத்தின் பரிசுத்தத்திற்காக நின்ற ஒரு தெய்வ மனிதன். பிரியமானவர்களே, அதனால தான் தேவன் அவருக்கு மறுபடியும் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ பிள்ளைகளே, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் ஏசப்பாக்காக வாழ்கிறேன், கர்த்தர் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் என்று சொல்ற அளவுல வாழ்கிற உங்களுக்கு இன்றைக்கு நீங்க உங்க குடும்பத்தை ஆதாயப்படுத்தி கொண்டீங்களா? நீங்க உங்க குடும்பத்தை ரட்சிப்புல நடத்திட்டீங்களா? அப்போ பாருங்க, கண்டிப்பா அதை நீங்க செய்யணும். கண்டிப்பா இதை நீங்க செஞ்சா மறுபடியும் நீங்க இழந்ததை கர்த்தர் ரெட்டிப்பாய் தருவார். வேதத்துல பார்க்கும்போது கொர்நேலியு என்கிற ஒரு தெய்வ மனிதன் குடும்பத்தார் அனைவரோடும் கூட ஒரே இடத்துல வர வச்சு பாருங்க, பேதுருவின் மூலம் ஒரு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார். நோவா தன் குடும்பத்தை தேவனுக்காக ஆதாயப்படுத்தி கொண்ட அந்த காலகட்டத்துல பாருங்க, ஒரு பெரிதான அழிவு தேசத்துல வரப்போகிறது என்று பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த நோவா, மற்றவர்கள் ஒருவேளை கீழ்ப்படியாம இருந்திருக்கலாம், ஆனால் தன் குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ளால அவர் நடத்தி அந்த பேழைக்குள்ளால அவங்கள கொண்டு போய் நிறுத்தி அந்த குடும்பத்தின் மூலம் பாருங்க தேசத்துல மறுபடி சந்ததிகள் உருவாகுவதற்கு ஒரு பெரிய காரணமா இருந்தார். யோசுவா சொன்னார், நானும் என் குடும்பமும் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி. பிரியமானவர்களே, ஒருவேளை நான் ரட்சிக்கப்பட்டுட்டேங்க, ஆண்டோடைய பிள்ளையா இருக்கிறேன், எனக்கு அநேக சோதனைகள் இருக்கிறபடினால என் குடும்பத்துல கூட ரட்சிப்பை குறித்து பேச முடியல, அவங்க ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த நாள்ல ஒப்பு கொடுங்க. உங்க ஜெபத்தின் மூலமாய் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நான் ஒரு அருமையான சாட்சியை கேட்டேன். ஒரு தெய்வ மனிதருடைய அவங்களுடைய சாட்சியை நான் கேட்டேன். ஒரு அருமையான ஒரு ஊழியக்காரங்க, அவங்க அநேக ஆண்டுகளாய் கர்த்தருடைய ஊழியத்தை வல்லமையாய் செய்து கொண்டே இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய வீட்டுல பாருங்க, அவங்க தம்பி ரட்சிக்கப்படவே இல்லை. அதனால அவங்க வந்து ஒரு குடிக்கிறது, சண்டை பண்றது, ஒரு ரவுடி மாதிரி இருந்தாங்க. இந்த அண்ணன் வந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செஞ்சு கொண்டே இருந்தாங்க. திடீர்னு சொல்லி கோபம் வரும்போது அந்த தம்பியை நல்லா அடிச்சிருவாங்க. சில டைம்ல அடிச்சிட்டு ஏன் இப்படி பண்றா அப்படின்னு சொல்லி. ஆனா ஒரு தடவை அவங்க ஆண்டவருடைய சமூகத்துல போய் அழுதாங்கன்னா, ஆண்டவரே, நான் ஆண்டவரே என் குடும்பத்தை கூட ஆதாயப்படுத்த முடியலை, நான் இத்தனை ஆண்டுகளாய் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறேன், நிறைய பேர் ரட்சிக்கப்படுறாங்க, ஆனால் என் சொந்த குடும்பத்துல இன்னும் ரட்சிப்பு வரலை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவரிடத்துல பேச ஆரம்பிச்சார். என் அருமையான மகனே, நீ அவனுக்காக எவ்வளோ நேரம் ஜெபிக்கிறா, நீ ஒருவேளை அவனை தண்டிக்கிறா, ஆனா அவன் சரீர பிரகாரமாய் தண்டனையை அனுபவிக்கிற அளவுக்கு நீ செய்கிறா, ஆனா அவனுடைய ரட்சிப்புக்காக நீ எவ்வளோ நேரம் ஜெபிக்கிறான்னு சொல்லி பாருங்க. அந்த ஊழியக்காரர், ஆமா ஆண்டவரே, என் மேலதான் தப்பு, நான் என் தம்பிக்காக என்னை ஜெபிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பொருத்தனை பண்ணி பாருங்க, எல்லா நாளும் ஒரு டைம் ஒதுக்கி அவருக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சார். பிரியமானவர்களை, 6 மாசம் அப்படி ஜெபிச்சு கொண்டே இருந்தார். அவங்க வீட்டுல மாதத்துக்கு ஒரு முறை ஒரு வீட்டு கூட்டம் மாதிரி நடத்துவாங்களாம். அப்படி நடத்துகிற போது ஒரு ஊழியக்காரங்களை வர வச்சு அந்த நாட்கள்ல வந்து ஜெபம் நடத்துவாங்களாம். அவங்க பாருங்க, அன்னைக்கு அதே மாதிரி அந்த வீட்டு கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு அன்னைக்கு காலையில ஆயிட்டு, அப்ப அவங்க தம்பி என்னைக்குமே அந்த வீட்டில் காலையிலேயே புறப்பட்டு போயிடுவாங்க, இரவுல கூட வர மாட்டாங்க, அப்படி இருப்பாங்க. ஆனால் அந்த நாள் அவரை வீட்டில் உட்கார்ந்து இருந்தாராம். அப்போ இவர் கேட்டாரா, என்னடா நீ வெளியே போகலையா அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா இன்னைக்கு நான் போகலை அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது பாருங்க, இவங்க வீட்டில் வந்து கூட்டம் நடக்குன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கும் போது அப்படி சொன்னவர் திடீர்னு நினைச்சாரு அவங்க தம்பி, ஆமா நம்ம இன்னைக்கு கூட்டம் நடக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டார். உங்களுடைய கூட்டத்துக்கு அந்த ஊழியக்காரங்க வந்தாங்க, பாடல் வேலை ஆரம்பிக்கப்பட்டது, ஆராதனை அவருக்கு அப்படி நடத்தப்பட்டு இருக்கும் போது திடீர்னு சொல்லி அவங்க தம்பி இந்த வீட்டுக்குள்ளாடி வந்தாங்க. வரும்போது அவங்க பார்த்தாங்க எல்லா இடத்துலும் ஆட்களாக நிறையப்பட்டிருந்தது. அவங்க ஒரு வேளை நினைச்சாங்க, சரி நம்ம இந்த நாள்ல இந்த கூட்டத்துல உட்காருவோம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி அவங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டாங்க. அந்த நாள்ல அந்த ஊழியக்காரர் ரட்சிப்பை குறித்து பேசி அன்றைக்கு ஆண்டவருடைய வசனம் பாவத்திலிருந்து விடுதலையாகணும் அப்படின்னு சொல்லி அவங்க பிரசங்கம் பண்ணி கொண்டே இருந்தாங்க. இந்த ஊழியக்காரர் பாருங்க, இவரும் நல்லா ஜெபிச்சு கொண்டே இருந்தார். கடைசி ஜெப வேளையில அந்த ஊழியக்காரர் சொன்னாரு, ரட்சிக்கப்பட விரும்புறவங்க நீங்க எழும்புங்க அப்படின்னு சொன்னாரு. பாருங்க, இவங்க தம்பி எழும்பி நின்றாங்க. அன்றைக்கு அவங்க ஜெபிச்சாங்க. அந்த ஜெபத்துல பாருங்க, இவர் நல்ல ஒரு பாவ உணர்வு உண்டாயிற்று. நல்லா அழுது ஜெபிச்சாங்க. அவங்க தம்பி அழுது ஜெபிக்கிறத பார்த்து அவங்க அண்ணனுக்கு நல்ல சந்தோஷம், ஆண்டவர் எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தர. அன்றைக்கு அவங்க ரட்சிக்கப்பட்டாங்க. மறுபடியும் கூட்டம் நடத்தப்படும் போது பாருங்க, அந்த ஊழியக்காரர் அன்றைக்கு ஊழியத்திற்கான அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள நடத்தினாங்க. அந்த நாள்ல அவங்க அந்த கூட்டத்துல கலந்து கொண்டு பாருங்க, கடைசி ஜெப வேளையில முன்னாடி போய் நின்றாங்க. நான் ஒரு ஊழியக்காரனா வருகிறேன்னு சொல்லி அன்னைக்கு தன்னுடைய வாழ்க்கையை இயேசுக்கு அர்ப்பணித்தாங்க. இந்த ஊழியக்காரர் அவங்க பாருங்க, அவர் சொன்னார், என் தம்பி என்னை விட ஒரு வல்லமையான ஊழியக்காரராய் ஆயிரம் இல்ல லட்சங்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு பயன்படுத்தி அவன் மூலம் நிறைய பேர் ரட்சிக்கப்பட, அவங்க கூட குடிக்கிறவங்க அப்படிப்பட்ட அநேகர்களை கர்த்தருக்காக திருப்பி இருக்கான்னு சொல்லி. பிரியமானவர்களை, தன் குடும்பத்தை ஆதாயப்படுத்த முதலாவது நம்ம ரட்சிக்கப்பட்ட உடனே குடும்பத்திற்காக நல்லா ஜெபிக்கணும். நம்ம ஜெபிச்சோம்னு சொன்னா கண்டிப்பா நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ரட்சிக்கப்படுவாங்க. ஏசப்பா அந்த காரியத்தை கண்டிப்பா நம்ம மூலம் செய்வார். அப்படி நம்ம செஞ்சோன்னா ஒரு யோபுவை போல ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஏசப்பா நமக்கு தருவாங்க. மூன்றாவது பார்க்கும்போது யோபு எல்லாவற்றையும் இழந்த போதும் தூசிக்கவில்லை. யோபு எல்லாவற்றையும் இழந்த போதும் அவருடைய வாழ்க்கையில எல்லாமே போயிட்டு, ஆனா அவன் தேவனை தூசிக்கவே இல்லை. பிரியமானவர்களே, இது மூணாவது ஒரு முக்கியமான காரியம். அவருடைய வாழ்க்கையில எல்லாம் போயிட்டு இனி வாழவே முடியாது என்கிற ஒரு பெரிதான ஒரு சூழ்நிலை வந்துச்சு. எல்லாமே இழந்துட்டாரு. ஒரு ஓலைக்காரன் ஓடி வந்து சொன்னாங்களே, மிருகங்கள் எல்லாம் மறிச்சு போயிட்டு, வீடு வாசல்கள் சொத்து, அப்படி ஒவ்வொருத்தராக ஓடி வந்து சொல்றாங்க, உங்க பிள்ளைகள் மறிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லி. ஆனா பாருங்க, இந்த சூழ்நிலையில கூட யோபு தேவனை தூசிக்கவே இல்லை. யோபு 1வது அதிகாரம் 21 22வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் என்றான். இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, முனாது நம்ம பார்க்கும்போது ஒரு பாருங்க, யாரையும் அவர் இந்த ஏசப்பா இப்படியெல்லாம் செஞ்சிட்டாங்களே, என்னுடைய வாழ்க்கையில நான் ஆண்டவருக்காக வாழ்ந்தேனே, ஏசப்பாக்காக தானே நின்றேன். நம்ம அநேக வேளையில இப்படி சொல்லுவோம். பாருங்க, நம்ம ஒருவேளை ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், நம்முடைய குடும்பத்தை கூட ஆண்டவருக்காக ஆதாயப்படுத்தியிருக்கலாம். ஆனா அநேக இழப்புகள், திடீர்னு சொல்ற சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு புயல் மாதிரி வரும்போது நம்ம ஒரு விசை நினைப்போம், நான் ஆண்டவருக்காக வாழ்ந்து என்ன பிரயோஜனம், இந்த ஏசப்பா என்னை கைவிட்டுட்டாங்க, இந்த கடவுள் என்னை கைவிட்டுறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லி பின்மாறி போகிற நிறைய பேர் இந்த காலங்களில நம்ம சில வேளை நினைப்போம், ஆண்டவரே ஏன் இந்த வாழ்க்கை, இயேசுவெல்லாம் அப்படி சொல்ற எத்தனையோ பேர் இருக்கிறாங்களா, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு அப்படின்னு சொல்றதை நம்ம அநேக வேளையில கேள்விப்படுகிறோம். பிரியமானவர்களான அந்த யோபு அவர் சொன்னார், அவர் கையில நம்ம நன்மை பெறோம் இல்ல, அப்ப ஏன் நம்ம தீமையை பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்க சகித்து கொண்டாங்க, தூசிக்கவே இல்லை. வேதம் சொல்லுது, இவை எல்லாவற்றிலும் யோபும் பாவம் செய்யவும் இல்லை, எல்லாவற்றையும் இழந்த போது தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. அவர் இப்படி செஞ்சிட்டாரே, இந்த மாதிரி செஞ்சாரே, ஏசப்பா வந்து சிலர் சொல்லுவாங்க, அவர் வந்து ஒரு குறிப்பிட்டவங்களுக்கு தான் அற்புதம் செய்வார், என்னுடைய வாழ்க்கையில செய்ய மாட்டார், எனக்கு இயேசுக்கு சம்பந்தம் இல்லை, நான் வாழ்ந்தால் கூட எனக்கு இயேசு அற்புதம் செய்ய மாட்டார் என்று சொல்லி. பிரியமானவர்களை, ஒரு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தரதான் கர்த்தர் காலதாமத ஒரு சோதனையை நமக்கு வைத்தார். இந்த சோதனையில் நிலை நின்றால் இரட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைக்கும் சொல்லி பாருங்க. சாத்தான் தேவனுடைய சன்னிதானத்துல போய் நிற்கிறான். அப்ப ஆண்டவர் கேட்கிறார், என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைச்சாயோ, பாருங்க அவன் நல்லவன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அந்த சாத்தான்கிட்ட சொல்றார். பாருங்க, அவன் உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன், அவனை போல பூமியில் ஒருவனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேவன் வந்து யோபுவை குறித்து ஒரு பெரிய சாட்சி கொடுக்கிற அளவுக்கு அந்த தெய்வ மனிதன் இருந்தார். அவருடைய வாழ்க்கையில இத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் இழப்பு ஒரே நேரத்துல வந்தபோது கூட அவர் தேவனை தூசிக்காதபடி ஏசப்பா பார்த்து கொள்ளுவாங்க, ஏசப்பா எனக்கு மறுபடியும் ஜீவனை தந்து எனக்கு ஆசீர்வதிப்பான்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருந்ததுனால தேவன் அவருக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை மறுபடியும் கொடுத்து தேவன் அவரை ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல கூட நம்ம ஆண்டுடைய சமூகத்துல இழப்புக்கு மேல இழப்பு, வேதனைக்கு மேல வேதனை, கண்ணீரின் மேல் கண்ணீர், அநேக உபத்திரவத்துல இருக்கிறோமா? நம்பிக்கையான ஒரு இயேசு உண்டு. அந்த இயேசப்பா கண்டிப்பா நம்மளை வாழ வைப்பாங்க. அருமையான ஒரு சாட்சியை நான் கேட்டேன். ஒரு அருமையான ஒரு குடும்பம், அவங்க இலங்கை தேசத்துல வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அந்த யுத்தம் நடந்த போது அநேகர் வெளி தேசத்துல போய் குடிபுகுந்து அங்க வாழ்றாங்க. அதே மாதிரி இந்த குடும்பமும் ஒரு கணவன் மனைவி, அவங்க வந்து வெளி தேசத்துல போய் ஒரு அருமையான ஒரு தேசத்துல போய் அவங்க வந்து நல்ல ஒரு வேலை அந்த கணவருக்கு அமைஞ்சது. அந்த வேலையை பார்த்து அந்த மனைவிமா சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு அருமையான குழந்தையை ஏசப்பா கொடுக்குறாங்க. அந்த குழந்தையோட அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வேற தேசங்கள் இருக்காங்க, அவங்களோட இவங்களுக்கு தொடர்பே இல்லை. இவங்க மாத்திரம் தனிமையாய் இந்த தேசத்துல வாழ்ந்து கொண்டு அவங்களுக்கு ஒரே நம்பிக்கை அந்த மனைவிக்கு என் கணவர் தான், அவர் தான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், வேலைக்கு போவார், பொருட்கள் வாங்குறது எல்லா காரியங்களையும் அவங்க பார்த்து கொண்டாங்க. இவங்க சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது திடீர்னு சொல்லி அவங்களுடைய கணவருக்கு ஒரு வியாதி வந்து அவங்க மரிச்சு போயிட்டாங்க. பிரியமானவர்களை உடைக்க போட்டாங்க, யாருமே கிடையாது, ஆதரவே இல்லை, எல்லாம் முடிந்தது. அப்படிப்பட்ட ஆனா அவங்க இயேசுவை அறியாத ஒரு குடும்பத்துல பிறந்தவங்க. பாருங்க, ரொம்ப வருத்தம். அவங்கள வந்து அவங்க வேலை பார்க்குற இடத்துல இருந்து வந்து அவங்கள அடக்கம் பண்ணிட்டு இவங்களை ஆறுதலைப்படுத்திட்டு கடந்து போயிட்டாங்க. அவங்களுடைய உள்ளம் உடைக்கப்பட்டது. அழ ஆரம்பிச்சாங்க, ஐயோ என்னை காப்பாற்ற யாருமே இல்லை, என்னுடைய வாழ்க்கை முடிந்து போனேன், இனி எனக்கு ஒரு வாழ்வே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப அழுதாங்க. பாருங்க, அவங்க அழுது கொண்டே இருக்கிறாங்க, அழுது அழுது இனி மரிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த பிள்ளையும் அழ ஆரம்பிக்குது. ஆனா இவங்களால அந்த பிள்ளையை எடுத்து அரவணைக்க முடியல, அந்த குழந்தைக்கு ஒரு உணவு கூட கொடுக்க முடியல, ரொம்ப அழுதுட்டே இருக்கிறாங்க, பிள்ளையும் அழுது கொண்டே இருக்கிறது. இவங்க அழுது அழுது ஒரு மயக்க சூழ்நிலையிலே அப்படியே இருக்கும்போது அவங்களுடைய கண்ணில் தெரியுது, அவங்க வீட்டுக்குள்ளாடி ஒரு ஆள் வந்து ஒரு டீ, அவங்க போய் கிச்சன்ல டீ போட்டு இவங்களுக்கு கொண்டு இதை குடி அப்படின்னு சொல்லி கொடுக்கிறதா. இவங்க திடீர்னு சொல்லி அதை வாங்கி குடிச்சு அடுத்த செகண்ட் நினைத்தாங்க, ஐயோ என் வீடு கதவு பூட்டப்பட்டு இருக்கிறது, இந்த அறைக்குள்ளாடி யார் வந்து என்னை ஆறுதல் படுத்தி ஒரு டீ கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லி இவங்க பார்க்கும்போது வெண்ணங்கி தரித்து இயேசு கிறிஸ்து அப்படியே அவங்க முன்னாடி நின்றாங்க. நின்று சொன்னாங்க, மகளே கவலைப்படாத, உனக்கு மறுபடியும் ஆசீர்வாதத்தை தருவேன், ரெட்டிவா உன்னை ஆசீர்வதிப்பேன், இந்த தேசத்துல உன்னை ஆசீர்வதிப்பேன், என்னை குறித்து வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, வாசித்து அறிந்து கொள். இவ்வளவு சொல்லி அப்படியே மறைஞ்சு போயிட்டாங்க. பாருங்க பிரியமான, அவங்க பார்க்குறாங்க, ஐயோ இயேசுவாகிய ஒரு கடவுள், அவர் குறித்து எனக்கு தெரியாது, ஆனா அவர் வந்தார், என்னை ஆறுதல் படுத்தினார் அப்படின்னு சொல்லி அவங்க உடனே பாருங்க பக்கத்து வீட்டுல போய் அவங்க கதவை தட்டினாங்க. அவங்க வெளியே வந்து என்னன்னு கேட்டாங்க, நீங்க ஒரு கிறிஸ்தவங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, எனக்கு ஒரு வேதாகமம் கொடுப்பீங்களா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சரின்னு சொல்லி அவங்க ஒரு வேதாகமத்தை கொடுத்தாங்க. ஆண்டவருடைய கிருபையினால் அந்த வேதாகமத்தை படித்து படித்து அறிந்திருக்கிற வாக்குத்தத்தங்களோட தேவன் பேச ஆரம்பித்தார். பாருங்க, கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தாங்க. அதே தேசத்தில் கர்த்தர் அவங்களுக்கு நல்ல வேலை கொடுத்து ஆசீர்வதித்து அந்த குழந்தையும் வளர்த்து அந்த தேசத்தில் ஒரு ஆசீர்வாதமாய் வாழ ஆண்டவர் உதவி செய்தார். பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் இழந்து இனி வாழ்வே இல்லைன்னு சொல்லுகிற ஒரு கொடிதான சூழ்நிலையில பாதிக்கப்பட்டு நின்று இயேசு என்கிற ஒரு கடவுள் யாருன்னே தெரியாது. இன்றைக்கு கூட நீங்க அந்த அருமையான செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்க நினைக்கலாம், எனக்கும் இயேசுக்கும் சம்பந்தமே இல்லை, இயேசு கிறிஸ்தவங்களுக்கு தான் அற்புதம் செய்வாரா, எனக்கு செய்ய மாட்டார்? அவர் யோபு இயேசுக்காக வாழ்ந்தார், அதனால் அவருக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைச்சது. அவர் இயேசுக்காக வாழ்ந்து இழந்ததுனால மறுபடியும் அவருக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைச்சது அப்படின்னு நினைக்கலாம். அப்படியல்ல பிரியமானவர்களே, தேவனை அறியாதவங்க கூட இயேசு எல்லாருக்கும் தகப்பன், அவர் பட்சபாதம் பார்க்கிற தெய்வமே இல்லை. இந்த சாட்சியை அதனால தான் இன்றைக்கு உங்க மத்தியில நான் சொல்லியிருக்கிறது உண்மையாய் நடந்த ஒரு அருமையான சாட்சி. பிரியமானவர்களை, தேவனை அறியாதவங்க அன்றைக்கு இயேசுக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்த போது ஏசப்பா இறங்கி வந்து அவங்கள தொட்டு பாருங்க, அவங்களை ஆறுதல் படுத்தி இன்றைக்கு அந்த தேசத்துல அவங்கள வாழ வச்சிருக்கிறது உண்மைனா. இதுவரை இயேசுவை நான் அறியலைன்னு சொன்னா கூட இன்றைக்கு உங்க வாழ்க்கை இயேசுக்கு ஒப்பு கொடுங்க. பாதிக்கப்பட்ட நினைவில் இயேசு யாருன்னே தெரியாது என்று சொல்லி கூட நீங்க இந்த செய்தியை இன்றைக்கு நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, நீங்க ஜெபிக்கும் போது இன்றைக்கு உங்களுக்கும் ஏசப்பா ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துரு. எல்லாரும் நம்ம கண்களை மூடி ஜெபிப்போம். எல்லாரும் கண்களை மூடுங்க. நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டு ஆண்டவரே இப்பொழுது ஜெப வேளையில கலந்து கொண்டிருக்கிற அருமையான ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. ஒரு யோபுவை போல ஆண்டவரே ஏசப்பா இன்றைக்கு பாதிக்கப்பட்டு நிக்கலாம் ஆண்டவரே, இயேசுக்காக நான் வாழ்றேன்னு சொல்லி ஆண்டவரே வாழ்ந்தும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற அருமையான நம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா நீங்க இறங்குங்க ஆண்டவரே. ஏசப்பா நீங்க இறங்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா ஒரு யோபுவை போல மாற்றுங்க ஆண்டவரே. ஏசப்பா நீங்க சாட்சி கொடுக்கிற பிள்ளைகளாய் மாற்றுங்க ஆண்டவரே. ஏசப்பா ஒரு யோபுவை குறித்து சாட்சி கொடுத்தது போல ஆண்டவரே இன்றைக்கும் நீங்க சாட்சி கொடுக்கிற அநேக பிள்ளைகள் இந்த ஜெப வேளையில கலந்து கொண்டு இயேசு எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் மறுபடியும் நான் பெற்றுக்கொள்ள ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அற்புதம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா யோபு ஆண்டவரே தன் குடும்பத்தை ஆதாயப்படுத்தி கொண்டான் ஆண்டவரே. ஏசப்பா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தாரும் ஆண்டவரே. அநேகர் நான் என் குடும்பத்தையும் ஆதாயப்படுத்திட்டேன், ஆனா இழந்து போய் நிற்கிறேன் ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏசப்பா நீங்க அற்புதம் செய்யும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. என் குடும்பத்தை ரட்சிப்புல நடத்த முடியலன்னு சொல்லி ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தை ஆதாயப்படுத்த ஏசப்பா நீங்க கிருபை தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா யோபு தேவனை தூசிக்கவே இல்லை ஆண்டவரே, எல்லாவற்றையும் இழந்த போதும் ஆண்டவரே தூசிக்கல ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே அநேக வேளையில இயேசுவை தூசித்து கொண்டிருக்கிற நிலைமையில இந்த ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிற ஆண்டவரே. சோதனை மேல் சோதனை வரும்போது ஆண்டவரே இயேசுவே உம்மை தூசிக்கிற எத்தனையோ சூழ்நிலைகள் எங்களுக்கு உண்டு ஆண்டவரே. ஏசப்பா நீங்க இறங்கி ஆண்டவரே அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தா கூட இன்றைக்கு அவர்களை ஆசீர்வதித்து ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஏசப்பா நீங்க கட்டளையிடும்படியாக ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா நீங்க கிருபை தாருங்கப்பா. இந்த ஜெப வேளையில ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, யாரெல்லாம் எனக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி ஜெபிக்கிறாங்களோ, எந்த காரியத்துல இழந்தாங்களோ, எந்த காரியத்துல பாதிக்கப்பட்டாங்களோ, எந்த காரியத்துல இனி வாழ்வே இல்லைன்னு சொல்லி ஏங்கி நிற்கிறாங்களோ, எந்த ஊழியத்தை இழந்தார்களோ, எந்த குடும்பத்தை இழந்தார்களோ, எந்த ஐஸ்வர்யத்தை இழந்தார்களோ, எந்த ஆண்டவரே சூழ்நிலையில இருந்தாலும் ஏசப்பா நீங்க ரெட்டிப்பாய் கொடுத்து தேவனே ஒரு யோபுவை போல ஆசீர்வதிக்க போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. ஒருவேளை இந்த ஜெபத்தில் ஆண்டவரே நான் யோபுவை போல இயேசுவை அறிந்தவள் அல்ல, நான் ஆண்டவருடைய பிள்ளையும் அல்ல, ஆனால் தேவன் எனக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தர முடியுமா, நான் இழப்பின் மத்தியில இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவரே ஒரு ஆனால் யோபுவை போல இழந்து நிற்கிறேன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய அருமையான பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா, நீங்க இறங்குங்க. நாங்க இந்த நாள்ல கேட்ட செய்தியின்படி இயேசுவை அறியாத ஒரு சகோதரி அப்பா எல்லாராலும் கைவிடப்பட்டு நின்ற போது அவங்களை நீங்க போய் சந்திச்சு ஆண்டவரே நீங்களே அவங்களுக்கு அறிமுகமாக்கி இன்றைக்கு அதே தேசத்துல உயர்த்தி வச்சது போல ஆண்டவரே இந்த ஜெப வேளையில இயேசுவே என்னை சந்தியும்னு சொல்லி ஆண்டவரே கேட்கிற உம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் சந்தித்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஏசப்பா நீங்க கட்டளையிட போறதற்காக நன்றி அப்பா. உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.